வல்லரக்கன் படையை திரட்டி சண்டைக்கு போவோம் என்று சொன்னார்.
சொன்ன போது
சண்டைக்கு போகணுமான சைனி கிடையாது, யுத்தத்திற்கு போகணுமான யுத்த படை கிடையாது.
இல்ல, அதுவும் இல்ல.
அதனாலே மன்னா, ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதமே பொறுமை என்கிற ஆயுதம்தான்.
என்னமன்னா பெரிய அருவா.
பொறுத்தார் இந்த பூமி ஆழ்வார் என்று சொல்லுவார்களே மன்னா, நான் தான் சொல்லிட்டேனே பிற என்ன. அதனாலே சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே சென்று ஆறுடைய வனத்திலே ஆண்டவனை எண்ணி தவமிருந்து
சரி. ஆமா
தவம் இருந்து
ஐந்து விரலுக்குமே அக்கினி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா?
வாங்கி வாங்கி ஆடலாம்.
அவன் மந்திரியும் சொன்ன போது மந்திரியும் சொன்ன போது அந்த வல்லரக்கராஜன் தவம் இருக்க வேணும் என்று நாடு விட்டு அகர விட்டு ஆறு நல்ல சுனை கழித்து அடர்ந்த வன சோலை விட்டு எட்டாத மலைய எமயகிரி பருவ வாரானே வல்ல தவமிருக்க வேணும் வேணும் என்று அவன் தானே வாரா வல்ல வல்ல அவனும் எட்டாத மலையதி பாவி எமயகிரி பருவத ஆலமராடியடி தவ பொருளை இறக்கி வை.
போது வைத்து
அவன் நாடு விட்டான், அகலம் விட்டான், ஆறு சுனைகளித்தான், அடர்ந்தவனம் சோலை கண்டான்.
ஆமையா கழித்தான். ஆமா
எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே வந்து ஆலமரத்தின் அடியிலே தவ பொருட்களை இறக்கி வைத்தான்.
வந்து ஆமையா
அவன் குளித்து நீராடி காவி உடை அணிந்தான், நெற்றி நிறைய பட்டை அடித்தான், மத்தியிலே செந்தூர பொட்டு வைத்தான்.
ஆமா வைத்தான்.
தவ சாலையவை அலங்காரம் செய்து ஆறு குழியமைத்தான்.
ஆமையா
ஆயிரம் மூலம் கம்பத்தை நாட்டி கம்பத்திற்கு மேலே தகுந்த தவ பொருட்களை எடுத்து வைத்து அவன் கோழி முட்டை வைத்தான்.
ஆமா எடுத்து வைத்து
ஒரு குண்டு ஊசியை நாட்டினான்.
நாட்டினான்.
கோழி முட்டைக்கு மேல் ஒரு குண்டூசியை நாட்டிய வல்லரக்கன் அவன் ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி உண்ணாமல் உறங்கி உடையவன் பகவானை மறந்து அண்ணன் தண்ணீரது அருந்தி ஆண்டவன் திருப்புகழ் மறந்து அரோகரா அரணே அரணே
என்ன செய்கின்றான்? ஆமையா எங்காமையா காமையா அருந்தீராமையா மறந்தீராமையா அரணே என்றியா என்றியே
அரணை எண்ணி தவமீர் தவமீர்
இருந்தா இருந்தா
அங்கே சிவனை அல்ல சிவனையே சிவனை எண்ணி தவமிரு அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா என் உண்ணாமலை பாதகா அனாதை ரட்சகா என் ஆபத்து கூடையோனே.
ஆமோ உடையோனே.
தாத்தாவுக்கு பேரையெல்லாம்
என்ன?
ஈசா இறைவாவென்று இறைவனின் நாமங்களை உச்சரித்து பன்னிரண்டு வருடமும் பகவானை எண்ணிய தவம் இருந்தான்.
ஆமையா இருந்தார்.
பன்னிரண்டு வருடமா ஆண்டவன் இப்ப வருவாரு நாளைக்கு வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்தான்.
பெற வருவாரு. என்னாச்சு?
பகவான் வரவே இல்லை.
இல்ல இல்ல.
அந்த சிவனை காணாத வல்லரக்கன் ஆண்டவனை எண்ணி அழுது புலம்பிய காரணத்தால் அந்த கைலாசமே ஆடுது அசையுது.
என்ன செய்கின்றார்? ஆமையா அசைகின்றது.
ஆடாத கைலாசம் ஆதி கைலாசம் அங்கே ஆடுதையா
கைலாசோ ஆயோ ஆசையுதையா கைலாசோ
அங்கே நகராத கைலாசம் ஆதி கைலாசம் அங்கே நகண்டு ஆடுதையா.
கைலாசோ கைலாசோதையா கைலாசோ.
ஆடாத கைலாசமே ஆடுகின்றது அசைகின்றது.
ஆமையா
நகராத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடும் போது அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய பகவான்.
ஆடும்போது ஆஹா,
இப்பேற்பட்ட அரக்கனுக்கு இப்பொழுதே நாமல் வரம் கொடுக்க வேணும் என்று இரவு நேரத்திலே பன்னிரண்டு மணிக்கு பார்வதியிடத்தில் சொல்லாமலே ஆண்டவன் புறப்பட்டு வந்தார்.
வேண்டும் என்று வருகிறார்.
என்னிடத்திலே சொல்லாமல் போனதுனால இனி உங்களை விடமாட்டேன் என்று பார்வதி சொல்ல, ஆண்டவன் நந்தி தேவனை வரவழைத்தார்.
இனிமேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அழைத்தார்.
இரண்டு பச்சிலை குளிகையை கையிலே கொடுத்து அரக்கனை கைலாசத்திற்கு அழைத்து வர சொல்ல, நந்தி தேவனோ மூலிகை பச்சிலை குளிகையை வாங்கினார்.
கொடுத்து வர சொல்ல வாங்கினார்.
அந்த பச்சிலை குளிகையை அரக்க வாயில போட்டோம்னா ரெண்டு பக்கமும் ரெக்க முளைக்கும்.
ஆ, முளைக்கும்.
அதுக்குத்தான் அந்த பச்சிலை குளிகை.
அதுக்குத்தான் அந்த குலுக்க.
ஆமா.
ஆ சரி
அப்ப இந்த மூலிகை குளிகையோடு இமயகிரி மலையிலே அரக்கனை தேடி பார்த்து அரக்கா அரக்காவென்று ஐந்தாறு சத்தம் போட்டு அழைத்தார்.
சரி. ஆமையா அழைக்கின்றான்.
இவர் கூப்பிட்ட குரலுக்கு ஆண்டவன் வந்து விட்டார என்று அரக்கன் ஓடி வந்து முன்னாலே நிற்கிறான்.
என்ன அழைக்கின்றார்.
நடந்த விவரத்தை நந்திதேவன் எடுத்து சொன்னார்.
சொன்னார்.
உடனே குளிகையை வாங்கிதான் வாயிலே போட்டான்.
ஆஹா,
இருபுறமும் ரெக்கை வந்து முளைக்க இரு பேர்களுமே இறைவனுடைய கைலாசத்திற்கு பறந்து வந்தார்கள்.
ஆமையா வந்தார்கள்.
அங்கே பறந்து வந்து பகவானுக்கு முன்னால அடிபணிந்து வணங்கினான் இந்த வல்லரக்கனானவே.
என்ன செய்கின்றார்? ஆமா,
முக்காலும் அரக்க வலம், முக்காலும் அரக்க
வலமாய் வந்து வலமாய் வந்து
முடி வணங்கி சிவனை நான்கு வேளை அரக்க
நமஸ்கரித்தான். சுத்தி வந்து
நமஸ்கரித்து சிவனை ஐந்து வேளை அரக்க சுத்தி வந் சுத்தி வன் அடிபணிந்து சிவனை அடிபணிந்து சிவனை.
எங்கே நின்றான்? சுத்தி வந்து வந்து நமஸ்கரித்தான் நமஸ்கரித்தான்.